நீங்கள் இருக்கிற காலம் சாதாரண காலம் அல்ல. உலகத்தின் அறிவின்படி 2025 இருந்து வரப்போகிற ஜெனரேஷனை பீட்டா ஜெனரேஷன் என்று விஞ்ஞானிகள் அழைக்கிறார்கள். Listen very carefully. Beta generation என்னன்னா, வர்ற நாட்கள்ல the artificial intelligence is going to dominate the world. நல்லா கவனிங்க. Every day you will get new news regarding artificial intelligence. அது ஒரு புதிய ஏஐ ஏஐ ஏஐ. இப்போ காலேஜில் போனால் எல்லா பிள்ளைங்களும் ஏஐ படிக்கணும், ஏஐ படிக்கணும்னு சொல்லிது. அதுக்கு நிறைய ஆப்ஸ் வர ஆரம்பிச்சிட்டு. எனக்கு ரொம்ப கம்ப்யூட்டர்லாம் தெரியாது. எனக்கு கம்ப்யூட்டரில் தெரிஞ்சது நாலே நாலு காரியம் தான். அதுவும் ஃபோனில் தான் தெரியும். மெயில் அனுப்ப தெரியும், மெயில் ரிசீவ் பண்ண தெரியும். அது வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், இல்லை இமெயிலாக இருக்கலாம். அதுக்கு பிறகு பாட்டு கேட்க தெரியும், பாட்டு அனுப்ப தெரியும். ஆமாம், அது தெரியும். அதில் பிரசங்கம் அடங்கும். மூணாவது யாரையாவது கூப்பிட தெரியும், அதுக்கு பிறகு கூப்பிட்டு பேச தெரியும். உங்க ஊர்ல அதுவும் நின்று போச்சுது. இன்னைக்கு காலையில கூட ஒருத்தர் கேட்டிருக்காங்க, பேசட்டுமா? நான் சொன்னேன் முடியாது. ஓகே, அது தெரியும். மிஞ்சி மிஞ்சி போனா கொஞ்சம் நியூஸ் பார்க்க தெரியும். இந்த நாளை தவிர எனக்கு ஒன்றும் தெரியாது எனக்கு. அதனால நான் கம்ப்யூட்டர் ஜீனியஸ் நினைக்காதீங்க. நான் 2-3 கூட்டத்தில் சொல்லிட்டேன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி பேச போகிறோன்னு. எல்லாரும் இன்னைக்கு செய்தி நீங்கள் ஒளிபரப்பான உடனே போட்டு கேட்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, ஒரு பெரிய கூட்டம். But I am not going to teach you what is artificial intelligence, but I am going to tell you the dangers. நல்லா கவனிங்க, வேதம் எனக்கு சொல்லுதா? Is there any danger in handling artificial intelligence, sir? Whether you want it or not, you are going to be trapped by that. ஒரே ஒரு காரியம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சாட் ஜிபிடி தெரிஞ்சிருக்கும், அது கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். என் குட்டி பேரன் இருக்கான், 6 வயசு தான் ஆகுது, 7 வயசு ஆயிடுச்சு. இப்போ நான் வரும்போது தான் என் பர்த்டே மறந்துடாங்க டாக்டர் தாத்தான்னு சொல்லி அனுப்புனான். 7 இயர்ஸ் ஆயிடுச்சு. அவனுக்கு இந்த வேர்ல்டு மேப் ரொம்ப இஷ்டம். அவன் 127 கண்ட்ரிஸ் பேரை பாராம சொல்லுவான், அதுக்கு கேபிட்டல் சொல்லுவான், அங்கே என்ன இருக்கலாம்னு சொல்லுவான். எப்படி நான் கண்டுபிடிச்சேன்னு கேட்டேன். உங்களுக்கு தெரியாதா அத்தை? அவங்க அப்பா ஃபோனை எடுத்துட்டு வந்தான். சிரி, ஆப்பிரிக்கால எத்தனை பிளாக் பீப்புள் இருக்காங்க, எத்தனை ஒயிட் பீப்புள் இருக்காங்கன்னு கேட்குது. உடனே சிரி சொல்லுது, எஸ் அதோட நிறுத்தல, அந்த சிரிட்ட என்ன சொல்லலாம், சிரி நான் யாருன்னு சொல்லு பார்க்கலாம். சிரி சொல்லுது, நீ அகஸ்டின் ஜெபக்குமாருங்கிறவருடைய மகனாய மூத்த மகனுக்கு மூணாவது பையன் சொல்லுது. அவன் எனக்கு போட்டு காட்டணும் தான் சொல்றேன். சரி, நான் மூணாவது பையன் தானே, அதுக்கு முன்னால யாரும் பிறக்கலையா? அவன் என்ன சொன்னான்னு சொல்றேன், உனக்கு ஏதாவது தெரியலன்னா என்கிட்ட கேளு. I was shocked. அவன் எல்லா மூளையும் உள்ள வளர்ச்சி, உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுக்க பண்ணா, இவர் 7 வயசுக்காரர் சொல்றாரு, ஸ்ரீ உனக்கு ஏதாவது தெரியலன்னா என்கிட்ட கேளுன்னு சொல்ற அளவுக்கு பிள்ளை வளர்ந்து. இதுதான் பீட்டா ஜெனரேஷன். சிரிக்கே சொன்னாங்கன்னா அப்பா அம்மா பார்த்து உங்களுக்கு தெரியலன்னா என்கிட்ட கேளுங்கன்னு சொல்ல போகுது பிள்ளை. அந்த generation. Can you understand what I say? Sir, you are going to be pushed in a virtual world. ஒரு மாயையான உலகத்துல நீங்களும் நானும் தள்ளப்படுகிற நாட்களுக்கு வந்து விட்டோம். Virtual world. நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும், நீங்க பேசுற மாதிரி நான் பேசுற மாதிரி அது பேசும். என் படத்துல அப்படியே வாயெல்லாம் அசைக்கும், நானே பிரசங்கம் பண்ண மாதிரி அது சொல்லும். அகஸ்டின் பக்கம் இப்படித்தான் பேசுறாருன்ட்டு நீங்களும் நம்புவீங்க. எதுக்கு ஐயா எங்களை பயமுறுத்துறீரு? ஆமா, ஏன்னா என்ன காலத்துல வந்திருக்கோம், இயேசு வருகிறாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டா ஒரு காரியம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்னோடு கூட சேர்ந்து திருப்புங்கள். 2 தெசலோனிக்கேயர், தெசலோனிக்கேயர் 2வது நிருபம். பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதும்போது ஒரு காரியத்தை எழுதுகிறார். 2வது அதிகாரத்தை திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவது வசனத்திலிருந்து எல்லாத்தையும் வாசிக்க போகல, கொஞ்சம் என்னோடு கூட சேர்ந்து உங்க பைபிளை திறந்து நீங்க பார்க்கணும்.
அன்றியும் சகோதரரே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையையும்
அன்றியும் சகோதரரே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையையும்
நாம் அவரிடத்திலே சேர்க்கப்படுவதையும் குறித்து
நாம் அவரிடத்தில் சேர்க்கப்படுவதையும் குறித்து நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்கிறது என்னவென்றால், நல்ல கவனிங்க வார்த்தைகளை.
நான் உங்களை வேண்டிக் கொள்வது என்னவென்றால்,
Every word is important in this first word itself. இயேசு கிறிஸ்துவின் வருகை, நாம் அவரிடத்தில் சேர்க்கப்படுவது, இது நமக்கு ராப்சர் உண்டு. இயேசு மேகங்களோடு கூட வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்கு மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். உயிரோடு இருக்கிற நாமும், அதாவது கிறிஸ்துவுக்குள் இருக்கிற நாமும் மேகங்களோடு எடுத்துக்கொள்ளப்படுவோம், அவரோடு கூட இருப்போம் என்று தெசலோனியருக்கு முதலாவது நிருபத்தில் எழுதினார் பவுல். இப்பொழுது அதை குறித்து இன்னும் கொஞ்சம் விளக்கம் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்? சேர்க்கப்படுவதையும் குறித்து.
நான் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறது என்னவென்றால்,
பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுங்க, நான் என்று எழுதவில்லை. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன் நீர் தானையா மேலே போயிட்டு வந்தீரு? நீர் தானே மூணாவது வாரம் வரைக்கும் போயிட்டு மனுஷர்கள் பேசுனதா தூதர்கள் பேசுனதா தெரியாம உமக்கு குழப்பம் மறந்து சரீரத்தில் இருந்தீரா இல்லையான்னு தெரியுது. அந்த மனுஷனை குறித்து நான் மேன்மை பாராட்ட மாட்டேன்னா நீர் தானே சொன்னீரு. கொரிந்தியர்ல 12வது அதிகாரத்தில், 2 கொரிந்தியர் 12வது அதிகாரத்துல இப்ப சொல்றீரு. நாங்கள் பக்கத்துல உங்க நல்ல முகத்தை பார்த்து சொல்லுங்க. இந்த ரெவலேஷன் ரெவலேஷன் எவனாவது சொன்னானா ஒரு ஆள் சொல்றத கேட்காத. ஒருத்தருக்கு மட்டும் பரலோகத்துக்கு என்னைய எடுத்துட்டு போனாரு. அங்க பெண்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். தாத்தா உமக்கு வயசாகி போச்சு, உமக்கு எதுக்கு இந்த மாதிரி பெண்கள் விளையாடி கொண்டிருக்கலாம் பார்த்து சொப்பனம் பார்த்துட்டு நீ பரலோகத்துக்கு போன நீ எங்களை ஏமாத்துறியே. நல்லா கவனிங்க. The church misses every word and every comma. அவர் என்ன சொல்லியிருக்கணும்? நான் உங்களுக்கு எழுதுகிறது. நோ நோ, நாங்கள். My vision, my understanding must be tested by Wesley. Wesley's understanding must be tested by Pastor Emmanuel. And Pastor Emmanuel's revelation should be tested by Brother Durai. நாலு பேரும் நாலு கோணத்துல வெளிப்பாடு வரக்கூடாது. சிலருக்கு வரும், கமிட்டி மீட்டிங்ல வரும், சபைகள்ல நாலு பக்கம் இழுப்பான். அவனுக்கு ஒரு வெளிப்பாடு, ஒரு வெளிப்பாடு. இதெல்லாம் வெளிப்பாடு இல்லை, உள்ள இருக்கிற ஆசை அப்படியே பாம்பு மாதிரி வரும். பக்கத்துல சொல்லுங்க, ஆசையை பார்த்து ஏந்து மாந்து போகாதீங்க. Many thing the desire comes in the form of dream. Dream is interpreted as a vision, including Jebakumar I am speaking. Please, நான் ஒரு ஸ்தாபனத்திற்கு தலைவனாக வைக்கப்பட்டிருக்கிறேன். I never, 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 never push any agenda in the ministry for the past 52 years. நல்லா கவனிங்க, நான் 57 வருஷமா ஊழியக்காரனாகவும் இருக்கிறேன். ஒரு 5 வருஷம் நான் வேலை செய்து கொண்டே ஊழியம் செய்தேன். ஆகையினால் 57 வருஷத்துல நான் செய்யற ஒரு practice, I never push my agenda, my vision, my revelation to my people at all. உடனே நம்ம வந்து, சிஸ்டர் கர்த்தர் காட்டியிருக்கிறாரு, அங்க செங்கோல் மாட்டி வச்சிருக்காங்க, அதை எடுத்து அடிச்ச மாதிரி. ஏன்னா அதுக்கு முந்தின நாள் தான் தோனியை பார்த்துருக்கேன்.
எனக்கு கிரிக்கெட் எல்லாம் சேர்ந்து இந்த மூளை இருக்குதே, அது ரொம்ப அழகா எடிட் பண்ணும். அதுக்கு மிக்சிங் டெக்னிக்கெல்லாம் அழகா வரும். இதை சேர்த்து இதை சேர்த்து இதை சேர்த்து செங்கோலை பேட்டாக்கி விளங்குதா? பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுங்க, சபையே ஏமாந்து போயிடாத, எனக்கு வந்துட்டு வந்துட்டுன்னு சொன்னால் போக சொல்லுங்க. We make a mistake because we God as it is. நான் சொல்றது கொஞ்சம் ஹார்டா இருக்கும். ஏன்னா சிலருக்கு அவருக்கு சொல்லியிருக்கார்ல, அவருக்கு சொல்லியிருக்கார்ல, எனக்கும் சொல்லணும். மோசேட்ட உன் சகோதரன் வர்றான்னா ஆரோனுக்கும் சொல்லுவாரு. அல்லேலூயா. திடீர்னுட்டு எனக்கு ஹீப்ருல இப்படி இருக்குது, கிரீக்கில் இப்படி இருக்கு, உன் வெளிப்பாடெல்லாம் நிறுத்து, எனக்கு காரியத்துக்கு உதவாத வைத்தியம்லாம் வேண்டாம். பக்கத்தில் சொல்லுங்க, காரியத்துக்கு உதவாத, அவர் எவ்வளோ மேதையாக இருந்தாலும் சரி, PhD படித்திருந்தாலும் சரி, எனக்கு வேண்டாம். எனக்கு காரியத்துக்கு உதவுறதை சொல்லிக் கொடுங்க. நான் நேற்று கூட்டத்தில் சொன்னேன், PhDனா நான் நம்புகிறேன் permanently head damage. See, let us not go and dig such things. Let us believe the word. ஆனா இது விசுவாசிக்காம அறிவு பெருத்து போறதுனால அது சத்தியத்தை விசுவாசிக்க முடியல. அதனால நடந்த காரியம் என்ன? God sends. Listen, அந்த 11 காட்டுங்க, 11 காட்டுங்க இங்கிலீஷ்ல. God sends a powerful delusion. Delusion, மாயை. ஆங்கில வார்த்தை அழகா இருக்குது. அதுதான் ஏஐ. பக்கத்தில் கொஞ்சம் சொல்லுங்க, டெலூஷன்னா ஏஐ. அதை 12 காட்டுங்க தமிழ்ல. பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக.
கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார்.
விளங்குதா எதுக்கு நான் ஏஐ பேச வரேன்னுட்டு? To my understanding, delusion is artificial intelligence. Whether you want it or not, you are going to be trapped. Your children are going to be pushed. The coming generation is going to be pushed into it. ஏன்னா God sends. அப்ப நீங்க கேட்பீங்க, ஐயா ஆண்டவர் பொய்யை நம்பும்படியான ஒரு வஞ்சகத்தை அனுப்புவாரா? ஆமாய்யா அனுப்புவாரியா. பழைய ஏற்பாட்டில் காட்டி கொடுக்குறையா. திருப்புங்கள் 1 ராஜாக்கள் 22வது அதிகாரம், First Kings 22nd chapter, verses 22 and 23.
எதினால் என்று கர்த்தர் அதை கேட்டார். அப்பொழுது அது
Just a minute.
பொய்யினாவி.
22.
அப்பொழுது அது நான் போய்,
அப்பொழுது அது, இது பாருங்க, அதுன்னு போட்டிருக்குது டிரான்ஸ்லேஷன். ஆண்டவர் என்ன கேட்கிறார்? 21வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது ஒரு ஆவி புறப்பட்டு வந்து
அப்பொழுது ஒரு ஆவி புறப்பட்டு வந்து கர்த்தருக்கு முன்பாக நின்று.
கர்த்தருக்கு முன்பாக நின்று, நான் அவனுக்கு போதனை செய்வேன் என்றது.
என்ன ஆண்டவர் சொல்றாரு பார்க்க, 20வது வசனத்தை இப்ப வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் ஆகாப் போய் கீலேயாத்தில் உள்ள ராமோத்தில் விழும்படிக்கு
அப்பொழுது கர்த்தர் ஆகாப் போய் கீலேயாத்திலுள்ள ராமோத்தில் விழும்படி
அவனுக்கு போதனை செய்கிறவன் யார் என்று கேட்டதற்கு
அவனுக்கு போதனை செய்கிறவன் யார் என்று கேட்டதற்கு ஒருவன் இப்படியும் ஒருவன் அப்படியும் சொன்னார்கள்.
ஒருவன் இப்படியும் ஒருவன் அப்படியும் சொன்னார்கள். அப்பொழுது ஒரு ஆவி புறப்பட்டு வந்து
அப்பொழுது ஒரு ஆவி புறப்பட்டு வந்து கர்த்தருக்கு முன்பாக நின்று
கர்த்தருக்கு முன்பாக நின்று, நான் அவனுக்கு போதனை செய்வேன் என்றது.
நான் அவனுக்கு போதனை செய்வேன் என்றது.
எதினால் என்று கர்த்தர் அதை கேட்டார்.
யார்கிட்ட கேட்கிறாரு? ஆவிட்டே கர்த்தர் கேட்கிறாரு. ஆமா, எதனாலப்பா நீ what tricks, what magic, what strategy, what methodology you are going to use so that you can pull Ahab to the war, so that I can kill him in the war. அவன் ரத்தத்தை நாய் குடிக்கணும், நாய்கள் நக்கணும். அதுதான் ஆகாபுக்கு வச்சிருக்க தண்டனை. என் ஜனத்தை மோசம் போக்கிட்டான், என் ஜனத்தை கெடுத்துட்டான், யேசபேலுக்கு விட்டு போட்டான். ஆகையினால அவனுக்கு நான் வச்சிருக்க தண்டனை அவனுடைய ரத்தத்தை நாய்கள் நக்கணும். அதுக்கு அவன் போருக்கு போகணும், போர்ல வெட்டுண்டு சாகணும். அந்த வெட்டுண்டு சாகும்போது அந்த ஓடுற தண்ணியில இவன் ரத்தம் கலக்கும் போது நாய் அதை நக்கி குடிக்கணும். இதை நிறைவேற்றுறதுக்கு நீ என்ன செய்ய போறடா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வேதத்தை அழகா படிங்க. ஆண்டவர் எல்லாத்தையும் அழகா எழுதி வச்சிருக்கிறாரு. அதுக்கு ஒரு ஆவி புறப்பட்டு வந்து சொல்லுங்க, வாசிக்கலாம்.
அவனுடைய தீர்க்கதரிசிகளின் எல்லாரின் வாயிலும் பொய்யின் ஆவியாய் இருப்பேன் என்றது.
தீர்க்கதரிசிகள். அதனால்தான் என்கிட்ட யாராவது ப்ராஃபட்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு ஷாக் அடிக்கும். எல்லார் வாயிலையும் பொய்யின் ஆவியாயிருப்பேன் என்றது.
பொய்யின் ஆவியாய் இருப்பேன். அதற்கு அவர், நீ அவனுக்கு போதனை செய்து அப்படி நடக்க பண்ணுவாய், போய் அப்படி செய் என்றார்.
அதற்கு அவர் அந்த பொய்யின் ஆவி போய் என்ன செஞ்சுன்னு வீட்டில் போய் படிச்சீங்க.
பக்கத்தில் இருக்கவங்களை கையை பிடிச்சு கேளுங்க, முகத்தை பார்த்து கேளுங்க. சொல்றது பொய் சொல்றானா உண்மை சொல்றானான்னு எப்படி தெரியும்? கேளுங்க. தீர்க்கதரிசிகிட்ட போர்டு போட்டிருப்பான் தீர்க்கதரிசி, அதில் அதை பற்றி நம்ம கவலை வேண்டாம். அந்த பொய் சொல்றானா உண்மை சொல்றானான்னு தெரியணும். The today's church need that discerning spirit. யோவானை கேட்டா சொல்வார், நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் இது பிதாவினிடத்திலிருந்து வந்ததா என்று சோதித்து அறியுங்கள். இதெல்லாம் இன்னைக்கு பிரீச்சிங் கிடையாது. இன்னைக்கு இயேசு கண்ணீர் தொடச்சிட்டே இருக்கிறார். எவ்வளவு கண்ணீர் வடிப்பாரோ தெரியல. Listen, understand the word of God which is in your hands. உங்க மொழியிலே எழுதி கொடுத்திருக்கிறாரு. இதுக்கு விலைக்கிரயம் செலுத்தினவர்கள் எத்தனை பேர் என்று எனக்கு கேட்டு பாருங்கள். டிண்டேல் என்கிறவர் மொழிபெயர்த்திற்காக கட்டி வச்சு நடு சந்தியில எரிச்சாங்க ஐயா, ஆங்கிலத்தில் மொழிபெயர்ச்சதுக்கு. என் அருமை தேவஜனமே, சத்திய வேதம் பக்தரின் கீதம்
சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். வேத பிரியர். இந்த பாட்டு எழுதின சாராள் நவரோஜி அநேக பாட்டுகளை இப்படி உணர்த்து வைக்க முடியாத பாடல்களை பாடினாங்க. அதை போடுங்க பிரதர். சத்திய வேதம் இருக்குதா உங்களுக்கு? தெரிஞ்சதுன்னா என் கூட அந்த ரெண்டு கவியை மட்டும் பாடுங்க. You will not leave the Bible, you will taste the Bible. எல்லாரும் செய்கிற மெத்தடை நான் சொல்லிடுறேன், நான் அதை இப்படி சொல்லுவேன். அதாவது இன்னைக்கு ஒரு பிரச்சனைனா உடனே ஏடிஎம் மிஷின் நினைக்கிறது. ஆண்டவர் என்னது ஏடிஎம் மிஷின்? ஆமாம், ஒருத்தர் என்ன சொன்னார்? ஏசாயா 44:10, 44:10 கார்டு போட்டாச்சு. அது சொல்லுது invalid, invalid password invalid. சிச்சி, இவர் இல்லை, இந்த டெலிவிஷனில் வர்ற அவர் டெய்லி சொல்றாரு, அந்த நம்பர் போட வேண்டியது. இதுவும் இன்வேலிடு. மூணாவது பெரிய ஊழியக்காரன்னா அவர் தேவ சமூகத்திலிருந்து கொண்டு வர்றார், கர்த்தர் காட்டினார்னு சொல்றார், அதை போடு, இன்வேலிடு. மறுபடியும் கார்டு ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்குது, யாரு சொன்ன வாக்கு தத்தத்தையும் போட்டால் வர மாட்டேங்குது, ஏதாவது நமக்கு சொல்லி change your password, change your password.
எதுக்கு ஐயா அந்த வாக்குத்தத்தமாகிய தினப்பலனை பின்னால திரிஞ்ச அது மட்டும் படிச்சா போதுன்ட்டு இருக்கீங்க? Stop that nonsense. வாக்குத்தத்தம் தேவ சுபாவத்துக்கு என்ன நடத்தணும். வாக்குத்தத்தத்தை நம்புற வேணாம். எனக்கும் ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு. உன் மேலே ஒருத்தரும் கை போடலைன்னு சொன்னார். கை போடலை தான் ஒரு தடவை தவிர, அது என்னுடைய பையனை பார்க்கறதுக்காக போட விட்டார். கவனிங்க, நமக்கும் யாராவது ஒரு வாக்குத்தத்தம் சொல்லுங்க பாஸ்டர், புது வருஷத்துக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தீங்க pastor? Stop that, stop that. சத்திய வேதம் சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம். நம்புறவங்க மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? நான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டு போயிடுறேன், நீங்க வாக்குத்தத்தம் பார்ப்பேன்னா பாருங்க. நாங்கள் சோசியம் எடுப்போம்னு கார்டு எடுக்கணும்னா கார்டு எடுங்க. வசனம் தெளிவாக சொல்கிறது, அந்த ஆவி வந்து அவர்களுக்கு சொன்னதுன்று அந்த 22வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டதுல ஒரு ஆள் மட்டும்தான் சொன்னான். அவன் தான் தரிசனம் சொன்னான். 400 தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள் சிதேக்கியாவோட. ஒரே ஒரு தீர்க்கதரிசி மிகாயா, அவன் தான் சொன்னான், நீர் யுத்தத்துக்கு போய் ஜெயிச்சிருவீரு, ஆனா வீட்டுக்கு வர மாட்டீர். இது என்ன லோ ஆகாபையா, வீட்டுக்கு வர மாட்டீர், ஜெயிச்சிருவீரு போகும். உடனே ஆகாப், பாத்தியா யோசபாத், நான் சொன்ன பத்தியா, இவன் நம்மளை கொடுத்து நம்ம எப்பவும் நமக்கு தீமையா சொல்றான், இவனை உள்ள போட்டு கசப்பு கீரை உங்க ஊர்ல கொடுக்குறாங்களா, அந்த கீரை சாப்பிட கொடுக்குறாங்க. உங்க ஊர்ல கசப்பு கீரை இருக்குல்ல, அதை போட்டு சாப்பாடு கொடுத்துட்டான். இவன் சொல்லிட்டான், நீ திரும்பி வர்ற வரைக்கும் நான் சாப்பிட்றதுக்கு ரெடி, நீ திரும்பி வர மாட்டீர, நீர் தான் திரும்பி வர மாட்டீர் ஐயா. மறுபடியும் பக்கத்தில் இருக்க கைப்பிடி சொல்லுங்க, 400 பேர் சொல்றதை நம்புவியா, தேவ மனுஷன் சொல்றதை நம்புவியா? சபையில் கூட சில தீர்மானங்கள் மெஜாரிட்டி இப்படி போகுது, மெஜாரிட்டி பாழா போகுது. It's not majority minority in God's kingdom. It is theocracy here. It's not democracy in the church. In a ministry democracy இல்லை, it is theocracy. நம்ம மொனார்க்கியும் இல்லை, ராஜா சொன்னது கேட்கணும். மொனார்க்கியும் இல்லை, டெமோக்ரஸியும் இல்லை, தியோக்ரஸி. தியோன்னா ஆண்டவர்னு அர்த்தம். அவருடைய வழி. அவர் என்ன சொல்றாருன்னு 4 பேர் கேட்டால் ஆண்டவர் 4 பேருக்கு 4 வெளிப்பாடு கொடுக்க மாட்டார், ஒரு வெளிப்பாடு தான் கொடுப்பார். விளங்குதா இப்போ வெளிப்பாடுகள் எப்படி புரிந்து கொள்றதுன்னுட்டு?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.